வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார வைப்பு தலங்கள் மற்றும் naayanmargal பாடுற தேவார திருத்தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் வீட்டில் உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தாங்க கும்பகோணம் அவடிநல்லூர் அம்மாப்பேட்டை வழியிலே இருக்கும் மகிமாலை என்ற ஒரு அழகிய சுற்றில் காணப்படும் அருள்மிகு அன்னபூர்ணி சமேத சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயிலுங்க. மிக அழகிய திருக்கோயில், மிகச் சிறியதாக இருந்தாலும் மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. இந்த கோயிலுடைய தல புராணம் மற்றும் தலச்சிறப்புகளை ஒவ்வொன்றா இந்த காணொலியில் நாம் காணலாங்க.
ராஜகோபுரம் என்று ஒன்று இந்த திருக்கோயிலில் இல்லை என்றாலும் நாற்புறமும் மிக அழகிய மதிற்சுவர்கள் அமைக்கப்பட்டு அகலமாக பிரம்மாண்டமான நுழைவாயிலுடன் இருக்கிறது இந்த திருக்கோயில். கோயிலானது தரையிலிருந்து ஏழு படிகள் மேலேறி சென்று இருக்கும் ஒரு அழகாக தூக்கி கட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு படிகள் என்பது ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை ஓதுவது போன்று இருப்பதுதான் நமக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது. படியேறி சென்றவுடன் நாம் முதலில் காண்பது நந்திகேஸ்வரர். நந்திகேஸ்வரரை எடுத்து மூலவரான நமது அழகிய சந்திரமௌலீஸ்வரர் லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். அதற்கு வடதுகை புறமாக ஒரே பீடத்தில் நமது அன்னை அன்னபூரணியும் நமக்கு அருள்பாலிக்கிறார். அவர்களை தரிசித்துவிட்டு படியிறங்கி கீழே வரும்பொழுது கருவறையின் கோஷ்டத்தில் நமது ஏனைய சிவாலயங்களைப் போலவே விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய பாலசுப்பிரமணியர், துர்க்கை, நந்திகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி ஆகிய அனைத்து தெய்வங்களும் நமக்கு அழகுற காட்சியளித்து அருள்பாலிக்கின்றனர். அழகிய ஒரே திருச்சுற்றை கொண்ட இந்த பிரகாரமானது சுமார் மூன்றடி அளவில் கருங்கற்களால் நடுவே அமைக்கப்பட்டு இருபுறமும் அழகிய மலர்களுடன் கூடிய நந்தவனங்கள் அமைக்கப்பட்டிருப்பது நமக்கு அழகை மேலும் கூட்டுகிறது.
பைரவருக்கென்று ஒரு தனி சன்னதி அமையப்பெற்றிருப்பது இத்திருக்கோயில் மேலும் சிறப்பாகவே கருதப்படுகிறது. இந்த அழகிய அன்னபூர்ணி சமேத சந்திரமௌலீஸ்வரர் ஆலயம் பூவுலகின் ஒரே ஒரு சந்திரமேடு ஆலயமாக நமக்கு அருள்பாலிப்பது சிறப்பானதாக கருதப்படுகிறது. பிரகாரத்தை சுற்றிவரும் அதே இடத்தில் நவக்கிரகங்களுக்கென்று ஒரு தனி சன்னதி அமையப்பெற்றிருக்கிறது. கோயில் மதிற்சுவற்றின் உட்புறத்தில் சந்திரன் மற்றும் சூரியனுக்கென இரு தனி சன்னதிகள் அமையப்பெற்றிருக்கிறது. முன்னொரு காலத்தில் நம்முடைய பிரத்யட்ச தெய்வமாக வாழும் தெய்வமாக நடமாடிக்கொண்டிருக்கும் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமி, அதாவது காஞ்சி மகாபெரிவா அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம் இல்லையா, அவர் இந்த ஊருக்கு சில நாட்கள் வந்து தங்கியிருந்ததாகவும் அப்பொழுது இந்த லிங்கத்தை பூஜை செய்ததாகவும், எனவேதான் இந்த லிங்கத்தின் பெயரானது சந்திரமௌலீஸ்வரர் என வழங்கப்படுவதாகவும் ஊரில் இருந்த ஆயிரம் பிறை கண்ட அபூர்வ மனிதர்கள் சிலர் கூறினர். அதன் பின்னர் அதற்கு அடுத்த சங்கராச்சாரியாரான திரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் இங்கு வந்து பூஜைகள் நடத்தியிருக்கின்றனர். பின்னரே இந்த கோயிலானது தற்பொழுதைய சங்கராச்சாரியாரான ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களின் ஆக்ஞையின்படி திருமதி மகாலட்சுமி அம்மாள் அவர்களால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு நாளது தேதி வரை மிகச் சிறப்பாக இந்த திருக்கோயிலானது பராமரிக்கப்பட்டு வருகிறது. இவ்வூரில் ஐயப்ப பக்தர்கள் அதிகம் மாலையிட்டு கோயிலுக்கு செல்வதால் ஐயப்பனுக்கு வேண்டியும் ஒரு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. திருக்கோயிலை தரிசித்துவிட்டு வெளியே வரும்பொழுதுதான் அங்கு ஒரு அற்புதமான சிறப்பான ஒரு அறை வடிவிலான ஒரு கட்டிடம் போல் இருப்பதை நாங்கள் கண்டு வியந்தோம். அதனை சென்று அருகில் காண அதனை வீடியோ எடுக்கவும் முற்பட்டோம்.
மிக அழகிய இந்த சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயிலை தரிசிச்சுட்டு வெளியே வந்தாங்க. அது கேட்கும் அதை பார்க்கும்போது நாங்கள் என்னன்னு கேட்டோம். அப்போதாங்க அவர் இந்த சிவனடியார் எங்கள்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி ஒரு அழகிய திருத்தல இந்த மாதிரி ஒரு அரை வடிவத்திலான இடத்துல அந்த உயர்த்தமான இடத்துல அந்த இரண்டு கைகளை வைத்து நாம் மூன்றாம் முறை தரிசனம் செய்ய வேண்டும். செய்தால் உலக கோடிக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் நன்மை பயக்கும் சொல்லி இந்த சிவனடியார் சொன்னது எங்களுக்கு உடனே புலர்ச்சி போயிட்டுங்க.
அதாவது ஒரே பிளாட்ஃபாரத்தில் சந்திரமௌலீஸ்வரர் மற்றும் அன்னபூர்ணி இரண்டு பேரும் மிக அழகாக நமக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறாங்க. மிக அழகிய திருத்தலம். சமீபத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குடமுழுக்கு நடந்திருக்கிறது. மிகச்சிறப்பாக பராமரி. நான் இப்போ உங்கள்கிட்ட எங்கே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டால், அந்த கோயிலை விட்டு வெளில வந்தோன்னு ஒரு மூன்றாம் பிரிவிலான மூன்றாம் பிறை வடிவிலான ஒரு அழ சிமெண்ட்டினாலேயே ஒரு அழகிய ஒரு கட்டம் கட்டம் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. அதில் வந்து நம்ம கை வைக்கிற மாதிரி, அதாவது சற்று உயர்த்த பீடம் மாதிரி ஒரு நாலு இடத்துல வச்சுருக்காங்க. அந்த கையை வைத்து நமது இரு கைகளையும் வைத்து கை கூப்புமாறு சந்திரமௌலீஸ்வரரை இதை பாருங்க காட்டுறாங்க. சந்திரமௌலீஸ்வரரை தரிசிக்கும் நேரே வைத்துக்கொண்டு அதன் மூலம் ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் பிறை என்று சந்திர தரிசனம் செய்தால் மிக நல்லது என்ற இந்த ஊர் பெரியவர்கள் கூறுகின்றார்கள். அதை விட மிகச்சிறந்தது ஐப்பசி மாதம் வரும் அந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை என்று தரிசித்தால் இது மிக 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 சிறப்பாகவும் நமக்கு நன்மை பயக்குவதாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. இன்றைக்கி நாங்கள் எடுத்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மூன்றாம் பிறை அதாவது தரிசனங்க. மூன்றாம் பிறை தரிசனத்தன்று தான் எனக்கு என்னன்னு தெரியல, எப்படி இந்த கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னு தெரியல. ஏதோ ஒரு ஒரு உந்து சக்தியினால், நம்ம சிவனின் உந்து சக்தியினால் இந்த கோயிலுக்கு வந்துட்டு நினைக்கிறீங்க. மிக அழகிய திருக்கோயிலுங்க. அதனால தாங்க சொல்கிறேன், இந்த மாதிரி பழைய புராதனமான திருக்கோயிலுக்கு தாங்கள் அனைவரும் வர வேண்டும், ஆதரவு தர வேண்டுங்க. அந்த மாதிரி ஆதரவு தந்தாலே போதும். நான் ஒவ்வொரு காணொலியும் சொல்கிறது தாங்க, இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த ஊரும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளுங்க. இதே போன்ற கோயில்களுக்கு தாங்க நீங்கள் வரணும். புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேங்க. அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.